அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உணவேமருந்து சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, கோடை காலமும் முருங்கைக்காயும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கோடை காலத்தில் நிலவும் வெப்பத்தின் தன்மைக்கு ஏற்ப உடலை நீரேற்றமாகவும் ஊட்டச்சத்துடனும் ஆரோக்கியமாகவும் வைத்திருப்பதற்கு உணவு பழக்கத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது அவசியமானது. கோடைக்கால வெப்ப சூழலுக்கு ஏற்ற ஒரு சூப்பர் ஃபுட் உணவுப் பொருளாக இந்த முருங்கைக்காய் விளங்குகிறது. ஏராளமான ஊட்டச்சத்துக்கள், மருத்துவ குணங்கள் நிரம்பிய முருங்கைக்காயை வெப்பமான காலநிலை நிலவும் மாதங்களில் ஏன் அவசியம் சாப்பிட வேண்டும் என்பதற்கான காரணங்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருங்கைக்காயில் இயற்கையாகவே நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. இது கோடை வெப்பத்தின் போது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க சிறந்த தேர்வாக அமைகிறது. பொதுவாகவே அதிக நீர் உள்ளடக்கம் கொண்ட உணவுகளை உட்கொள்வதன் மூலம் வெப்பத்தின் காரணமாக ஏற்படும் திரவ இழப்பை ஈடு செய்துவிடலாம். முருங்கைக்காய் உட்கொள்வது நீர் இழப்பை தடுக்கும், உடலை குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்க உதவும். முருங்கைக்காயில் vitamin A, vitamin C, vitamin E, calcium, potassium, இரும்பு, தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளிட்ட அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களும் நிரம்பியுள்ளன. அவை ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு அவசியமானவை. நோய் எதிர்ப்பு செயல்பாடு, எலும்பு ஆரோக்கியம், வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதில் அவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. முருங்கைக்காயில் இயற்கையான குளிர்ச்சித்தன்மை உள்ளது. வெப்பமான காலநிலையில் உடலின் உட்புற வெப்பநிலையை தணிப்பதற்கு இது உதவுகிறது. முருங்கைக்காயை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் அதிக வியர்வை, சோர்வு, உடல் உஷ்ணம் போன்ற வெப்பம் தொடர்பான அசௌகரியங்களை தவிர்க்கலாம். அஜீரணம், மலச்சிக்கல், வீக்கம் போன்ற செரிமான பிரச்சனைகளை போக்க பாரம்பரிய மருத்துவத்தில் முருங்கைக்காய் பயன்படுத்தப்படுகிறது. இதில் இருக்கும் நார்ச்சத்து செரிமான பாதையில் உணவு சீராக செல்ல உதவும். அதன் மூலம் செரிமான செயல்பாடு விரைவாக நடைபெறுவதற்கு உதவும். முருங்கைக்காயில் பிளேவோனாய்டுகள், ஃபீனாலிக் அமிலங்கள் போன்றவை உள்ளன. அவை வலிமையான அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டவை. தொடர்ந்து முருங்கைக்காயை உட்கொள்வதன் மூலம் கீழ்வாதம், ஒவ்வாமை போன்ற அலர்ஜி அறிகுறிகளை கட்டுப்படுத்தலாம். முருங்கைக்காயில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. அது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதிலும் நோய் தொற்றுக்களை தடுப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து செல்களை பாதுகாக்கவும் உதவுகிறது. முருங்கைக்காயில் கொழுப்பு மற்றும் கலோரிகள் குறைவாகவே உள்ளன. ஆனால் நார்ச்சத்து மிகுந்திருக்கிறது. பசியை கட்டுப்படுத்தி அதிக அளவு உணவு உட்கொள்வதை தடுக்கும். இதன் மூலம் உடல் எடை குறைவதற்கும் உடல் எடையை சீராக பராமரிப்பதற்கும் உதவி செய்யும். முருங்கைக்காயை குழம்பு வகைகளில் சேர்ப்பதோடு சூப் தயாரித்தும் குடிக்கலாம். முருங்கைக்காய் சூப் வெப்பமான கோடை நாட்களில் உடலுக்கு ஊட்டமளிக்கும். முருங்கைக்காய் மற்றும் முருங்கை இலைகளை பிற காய்கறி பழங்களுடன் சேர்த்து சேலட்டாக தயார் செய்தும் சாப்பிடலாம். பழங்கள், தயிர், ஐஸ் ஆகியவற்றுடன் கலந்து பானமாகவும் ருசிக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.